Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே வந்து இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமா இருந்துகிட்ருக்கு. ஒன்று வந்து ரொம்பவே சோகமான ஒரு விஷயம், இன்னொன்று வந்து ரொம்பவே வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். நான் நான் இன்னைக்கு வந்து வாங்க ஒரு ட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட கவிதா சௌத்ரி மேடம், பஞ்சாபி நடிகை, அவங்க வந்து இப்போ காலம் ஆயிட்டாங்க அப்படின்ற நியூஸ் சோஷியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டு இருக்கு. என்னப்பா யாருப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து ஒரு சர்ஃப் எக்ஸல் விளம்பரம், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் அவங்க வந்து நடிச்சிருப்பாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லேயே நம்ம நிறைய பேர் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் சமயத்தில் ரெகுலராக வந்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டில் அவங்க நடிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் நைன்டிஸ் கிட்ஸோட மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளத்தை கட்டி வச்சுக்கிட்டு இருந்த நம்மள கவிதா சௌத்ரி மேடம் இப்போ வந்து காலமாயிட்டாங்க. அவங்க ரொம்ப நாளாகவே வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்த நிலையில் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க மாரடைப்புனால காலமாயிட்டாங்க அப்படின்ற செய்தி சோஷியல் மீடியா ஃபுல்லாக வலம் வந்துகிட்டு இருக்கு. இப்போ இது அஃபிஷியலாக கன்ஃபார்மே ஆயிருக்கு. இப்போ நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வீட்டில் போய் இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கணவர் கூடயே வந்து அவங்க வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ வயசு அவங்களுக்கு வெறும் வந்து அறுபத்தி எட்டு தான் ஆகிட்டுருக்கு. இந்த நிலையில் அவங்க வந்து உடல் ஆரோக்கியத்தோடு நல்லா தான் இருந்துட்டு இருந்தாங்க. கடந்த கொஞ்சம் சிறு நாட்களாக தான் வந்து அவங்களுக்கு வந்து வந்து இந்த புற்றுநோய் அப்படின்ற ஒரு தொல்லை வந்து கொடுத்துட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் ரீசெண்டாக மாரடைப்பில் அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற செய்திகள் காலையிலேருந்து வலம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்களும் மறக்காமல் வந்து ஒரு நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கும். நீங்களும் அவங்களுக்கு மறக்காமல் இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவே இன்ஸ்டாகிராமில் பயங்கர ஃபெமிலியராக வலம் வந்துக்கிட்டு இருக்க விஷயம் என்னன்னா, நடிகை அனிலா ஸ்ரீகுமார், எஸ், நம்மளோட siragadikka aasai அப்படின்ற ஒரு சீரியலில் அவங்க வந்து ஒரு கதாபாத்திரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த கதாபாத்திரத்தில் ஒன்றிணைஞ்சு ரொம்ப வந்து ஆப்டாக அவங்கள தவிர வேறு யாருமே பண்ண முடியாது அப்படின்ற லெவலில் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரீசெண்டாக ஃபெப்ரவரி ஃபோர்டீன் போச்சு இல்லையா, அப்போ என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க வந்து அவங்க கணவரோட ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க போல இருக்குது. அந்த இடத்துல அவங்க கணவரோட கூட எடுத்த ஃபோட்டோவை எடுத்து ஷேர் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து நிறைய ஹார்ட்லாம் போட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க கணவருக்கு ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே, இனிய காதலர்கள் தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்ட் பற்றியும் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளோ பேர் சூழல் இருந்தாலும் நீங்கள் என் கூட நின்று இருக்கீங்க, ரொம்பவே நன்றி. நீங்கள் வந்து என் கூட இருந்தது இவ்வளோ நாள் இருந்ததுக்கெல்லாம் எனக்கு ரொம்பவே நன்றி. நான் எந்த தப்பு பண்ணாலும் நீங்கள் என்னை மன்னிச்சு என் கூட இருக்கீங்க அப்படின்ற மாதிரியும் ரொம்ப நெகிழ்ச்சியான வார்த்தைகளாக சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாம் கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அனிலா ஸ்ரீகுமாருக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க அப்படின்றதும் எனக்கு நல்லாவே தெரியும். இவ்வளோ வயசுலையுமே வந்து அவங்களோட காதல் வந்து இவ்வளோ பெரிய நீளுக்கு நீண்டு இருக்குது அப்படின்னும் போது அது பார்க்கவே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நிறைய ஃபேன்ஸ்லாம் வந்து அவங்கள ஃபோட்டோவை திரும்ப திரும்ப வந்து ரீட்வீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இல்லாமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு ரொம்பவே வந்து மகிழ்ச்சியை சந்தோஷம் பண்ணி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நியூஸுமே இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் டாக் ஆஃப் the டவுனாக போயிட்டுருக்கு. இதில் உங்களுக்கு எது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படின்னு தான் மறக்காம காமிச்சு சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறோம். கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.